நிறைய பேர் ஆகப்பட்டது இன்னைக்கு சூழ்நிலைக்கு அவங்களுடைய வாழ்க்கையில அப்படியே ஸ்தம்பித்து வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப வந்து தண்ணியில ஒரு படகு இருக்குதுன்னா அந்த படகுக்கு துடுப்பு இல்லை. அப்ப அந்த துடுப்பு இல்லாத படகு எந்த திசையில வேணாலும் போகும், தான் நினைத்த திசைக்கு தான் நினைத்த இடத்துக்கு போய் சேர முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் மிதுன ராசிக்காரங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் சென்ற படகுக்கு ஒரு துடுப்பு கிடைக்குமா, தான் நினைத்த இடத்துக்கு போய் சேர முடியுமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் இந்த சுக்கிர பயிற்சி. அப்ப இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. அப்ப எப்படி சார் முக்கியம் அப்படின்னா, சுக்கிர பகவான் அப்படிங்கிறது கலஸ்தர காரகன். குரு பகவானும் சுபகிரகம், சுக்கிர பகவானும் சுபகிரகங்கள். இந்த சுபகிரகங்களுடைய துணை இல்லாமல், இந்த சுபகிரகங்கள் நம்முடைய ஜாதகத்துல சிறப்பாக அமையாமல் நாம நல்லாவே வாழ முடியாது. எப்படி சார் அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறதா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கலஸ்தரமாக, அதாவது மனைவியாக வரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவி அமைந்தால் மட்டும்தான் அவருக்கு நல்ல வாழ்க்கை. ஒரு நல்ல மனைவி அமைறான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நல்ல பார்ட்னரா இருக்கிறாங்க, குழந்தையில நல்லா பாத்துக்கிறாங்க, புருஷனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, புருஷனையும் நல்லா பாத்துக்கிறாங்க, புருஷனை பெத்தவங்களையும் நல்லா பாத்துக்கிறாங்க, அவங்க பாருப்பா நல்லா வாழ்றாங்க, அவங்களுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு குடும்பம் இருக்குதுன்னா நம்ம பார்த்து சந்தோஷப்படுவோம். அதே சமயத்துல ஒரு குடும்பத்துல அந்த மனைவி நல்லா அமையல, அந்த மனைவிங்கிறது கணவர் கூட சகஜமாக இல்லை, கணவர் கூட எல்லாருமே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எதிர்வாதங்கள், அந்த கணவரை பெத்தவங்களையும் நல்லா பார்த்துக்கல, தனி குடித்தனம் வந்தாச்சு, தனி குடித்தனம் வந்தும் அந்த மனைவி திருப்தியாக இல்லை. அப்படி மனைவி திருப்தியாக இல்லாத பட்சத்துல, குடும்பத்துல நிம்மதி இல்லாத பட்சத்தில் அந்த கணவர் வெளியில போறாங்கன்னா வெளியில நிம்மதியை தேட பாக்குறாங்க, வெளியில சந்தோஷத்தை தேட பாக்குறாங்க, வெளியில தவறான பாதையிலும் போயிடுறாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அந்த மனைவி அமைவதை பொறுத்து தான். அந்த மனைவி சிறப்பாக அமையவில்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த கணவனுடைய மனசு குழப்பம் அடைஞ்சு போகக்கூடாத வழியில எல்லாமே போய் தன்னுடைய மரியாதை கெட்டு தன்னுடைய கௌரவம் கெட்டு வாழக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது. அதனால்தான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க. இது போக அவங்களுக்கு வந்து நல்ல நண்பர்கள், நல்ல மனிதர்களுடைய நட்பு, அது போக அவங்க வாழ்க்கையில செல்வம், செல்வாக்கு, ஆஸ்தி, அந்தஸ்து, இதுல சிறப்பா வாழக்கூடிய யோகம், ஒரு நல்ல வீடு கட்டி அதுல சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் யாருக்கு அமையுதுன்னா அந்த சுக்கிர பகவான் நல்ல இடத்துல ஜாதகத்துல நல்ல இடத்துல ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா இந்த வாழ்க்கை எல்லாத்துக்குமே திருப்தியாக இருக்கும். அப்படி ஜென்ம ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் நல்லா அமையலைன்னா அவங்களுடைய வாழ்க்கையில சோதனை, வேதனை, கஷ்டம் நிறைந்த வாழ்க்கை, தனக்கு கணவன் சரியாக அமையல, மனைவி சரியாக அமையல, இப்படிப்பட்ட போராட்டமான வாழ்க்கை, அவங்க குடும்பத்துல நல்ல நிம்மதி இல்லாமல் வெளி உலகத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு வாழ்றவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பார்க்க போறோம். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மிதுன ராசிக்கு. அப்ப அந்த மிதுன ராசிக்கு அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எங்க வருதுன்னா ராசிக்கு நான்காம் இடமான கன்னி ராசியில புதன் ஆட்சி பெறக்கூடிய வீட்டுலதான் அந்த சுக்கிரன் நீச்சம் பெறாங்க. அப்ப அங்க சுக்கிரன் ஆகப்பட்டது நீச்ச கதியில வராங்க. அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிரன் நீச்ச கதியில வந்து இறங்கும் போது, நான்காம் இடத்துல இறங்கும் போது எப்படி இருக்கும்? கண்டிப்பாக மிதுன ராசியில பிறந்த ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கண்டிப்பாக அந்த சுக்கிரன் நீச்சமானதுனால அவங்க வாழ்க்கை திருப்தியாக இருக்காது, அவங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, அவங்க வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் தான் இருக்கும், அவங்க வாழ்க்கை நிம்மதியான ரூட்ல கண்டிப்பாக போகாது. இதுதான் இப்ப சுக்கிர பெயர்ச்சியினுடைய நிலை. ஆனால் அந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருச்சு. எப்படின்னா, அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தில் கன்னியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை அந்த குரு பகவான் பார்த்துட்டாரு. அந்த குரு பகவான் பார்வையினால சுக்கிர பகவானாப்பட்டது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற நிலைக்கு அந்த சுக்கிர பகவான் வந்துட்டாரு. மிதுன ராசிக்காரங்களே, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் அப்படின்னா இந்த குரு அந்த நீச்சம் அடைஞ்ச சுக்கிரனை பார்த்ததுதான். அப்படி பார்த்ததுனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இப்பொழுது ஆளப்போகிறீர்கள். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரப்போகிறது. அப்ப கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவானை குரு பார்த்ததுனால, அந்த குரு நீச்சபங்க ராஜயோகம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக நீங்க நல்லா இருக்க போறீங்க. அதே சமயத்துல உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான், அந்த புதன் பகவான் சிம்மத்துல ஆட்சி பெற்ற சூரியனோடு இணைஞ்சிருக்கிறாங்க.
அதுவும் தவறில்லை. அப்ப ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல புதன் ஆட்சி வரக்கூடிய வீட்டுல அந்த சுக்கிர பகவான் இருந்து அந்த குரு பார்த்ததுனால நேச்சபங்க ராஜயோகம் அடைஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறார். அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு மனைவின் மூலியமாக ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும், நல்ல சந்தோஷம் கிடைக்கும், நல்ல மன நிறைவு கிடைக்கும். உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், மன திருப்தி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு யார் யார் எல்லாமே வந்து பஞ்சாயத்து பண்ணாங்க, அந்த பஞ்சாயத்து பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமும் மறுபடியும் வீட்டுல பிரச்சனை, சங்கடம், சலிப்பு, குழப்பம் இதுதான் நடந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பகவான் நேச்சபங்க ராஜயோகம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக மனைவியும் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. இதற்கு முன்னாண்ட உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மனைவி சரியில்லை, கணவன் சரியில்லை, நம்ம ரெண்டு பேர் பிரிஞ்சிடலாம், நான் பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக ஒன்று சேருவீங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் எதுனா இதுதான். ஒண்ணு கவலையப்படாதீங்க. இந்த காலகட்டத்துல மிதுன ராசியில பிறந்த பிறந்தவர்கள் யாராக இருந்தாலுமே அவங்க வாழ்க்கையில பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா இப்ப நீங்க சேருவதற்குண்டான டைம் வந்தாச்சு. இது போக வந்து பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல அந்த சுக்கிரன் நேச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். நான்காம் இடம் என்பது என்ன? தாய் உடைய ஸ்தானம். உங்களுக்கும் உங்களுடைய தாய்க்கும் மனஸ்தாபங்களோ மன கஷ்டங்களோ எதுவாக இருந்தாலும் தீரும். உங்க தாய் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரகாலங்கள் வந்தாச்சு. அது போக நான்காம் இடம் என்பது சொத்து சம்பந்தப்பட்ட இடம், பூமி சம்பந்தப்பட்ட இடம், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட இடம். உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஏதாவது சொத்து வாங்குறதோ, ஒரு கிரயம் பண்றதோ, ஒரு ரிஜிஸ்டர் பண்றதோ, இந்த மாதிரி ஸ்தானத்தை குறிப்பதுதான் அந்த நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்தை குரு பார்த்துட்டாரு. இதனால சுக்கிரன் நேச்ச பங்க ராஜயோகம் அடைஞ்சிட்டாரு. அப்போ உங்களுக்கு வந்து வீடு வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும், சொத்து வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். ஒரு பூமி கண்டிப்பா எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு ஒரு சௌகரியத்தை உருவாக்கி கொடுக்கும். இது போக அந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது தனது நான்காம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கறாங்க. அந்த கன்னி ராசியை குருவும் பார்க்கறாங்க. அந்த குருவும் இந்த செவ்வாயும் பார்க்கறதுனால குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகிறது. அப்ப அந்த செவ்வாய் அப்படிங்கிறது பூமிகாரகன். அப்ப அந்த பூமிகாரகன் உங்களுடைய நான்காம் இடத்தையே பார்ப்பது, அந்த குருவும் பார்ப்பது, அந்த சுக்கிரனை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அருமையான வீடு, அருமையான சொத்து, அருமையான முன்னேற்றம். உங்களுக்கு வந்து சொத்துக்கள்ல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இப்பொழுது தீரும். கோர்ட்டு கச்சேரி, வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் அது ஒரு பேச்சுவார்த்தையில முடியும். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஒரு வசந்தம் வருகிறது.
குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவான் கன்னி ராசியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் ராகு பகவானுடைய பார்வை உங்களுக்கு எந்த தோஷத்தையும் கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா சுபகிரகமான குருவே கன்னி ராசியை பார்க்கிறாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டம் நீங்கள் பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த டயத்துல தான் எனக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சது, இந்த டயத்துல தான் இந்த விஷயம் எனக்கு நடந்துச்சு, இந்த டயத்துல தான் நாங்க ஒண்ணு சேர்ந்தோம் இப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் ஒரு திருப்தியான மாதமாக இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்.